கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக இருக்கிறார், நம்மை பாதுகாக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய எதிர்பார்ப்புகளை அவர் நிறைவேற்றுகிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆம், நாம் எதிர்பார்க்கிறதை, ஆண்டவரிடத்தில் கேட்கிறதை, நாம் மனதிலே நினைக்கிறதை கூட ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கிறவராக, அதை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். எதிர்பார்ப்புகளை அவர் நிறைவேற்றுகிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்ன? ஆண்டவர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? அவர் என்ன நம்மிடத்துல கேட்கிறார்? அதை என்ன நம்மிடத்துல அவர் விரும்புகிறார் என்பதை நாம் என்றைக்காவது யோசிக்கிறோமானால், யோசிக்கிறோம். ஆனா நம்ம என்ன பண்றோம்? குறைவாக யோசிக்கிறோம். அதிகமாக நாம் யோசிப்பதெல்லாம் நம்முடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய தேவையை ஆண்டவரிடத்துல வைக்கிறவர்களாக, ஆண்டவரிடத்துல எதிர்பார்க்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். அல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார், ஆண்டவர் என்ன விரும்புகிறார், ஆண்டவர் எதிலே பிரியப்படுகிறார் என்பதை நாம் ஒரு நாளும் யோசிப்பதே கிடையாது. அல்லேலூயா. அவருடைய போதகரை மதிய உணவுக்காக அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். அப்படி அவர்கள் அழைத்திருக்கிற போது அந்த ஊழியரும் அங்கு சென்றிருக்கிறார். அவர்களுக்கு முன்பாக உணவுகள் பரிமாறப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வேளையில சிக்கன் என்ன பண்ணிருக்கிறாங்க, கோழிக்கறி அவருக்கு பரிமாறும் போது அவர் சொல்லியிருக்கிறாரு, இல்லம்மா நான் கோழிக்கறி சாப்பிட மாட்டேன், நான் கோழிக்கறி சாப்பிடக்கூடாது என்று மருத்துவர் சொல்லியிருக்கிறாரு, அதனால எனக்கு இந்த கோழிக்கறி வேணாம், எனக்கு இந்த வெஜிடேரியனை கொடுங்க அப்படின்னு என்ன பண்ணியிருக்கிறாங்க அந்த ஊழியக்காரைய சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்க, அந்த விசுவாசி, அந்த அருமையான அந்த தாயார், ஐயா நான் உங்களுக்கு என்ன பண்ணிருக்கிறேன், ஆசை ஆசையா சமைச்சிருக்கிறேங்க ஐயா, தயவு செய்து என்ன பண்ணுங்க, இந்த சிக்கனை நீங்க சாப்பிடுங்க, அதை விட்டுட்டு நாங்கெல்லாம் இந்த சிக்கன் இதெல்லாம் சாப்பிடும்போது நீங்க வெறும் இந்த சாம்பார் ரசம் சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும், இந்த சிக்கனை கொஞ்சம் சாப்பிடுங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொல்லும் போது அவர் சொல்லியிருக்கிறார், அம்மா இப்போதைக்கு என்னால சாப்பிடக்கூடாதுன்னு மருத்துவர் அறிவுறுத்தி இருக்கிறாரு, நான் இதை மீறிய நான் சாப்பிட்டேன்னா என் உயிருக்கே ஆபத்தாயிடுமா அப்படின்னு. பரவாயில்லைங்க ஐயா, ஒரு ரெண்டு துண்டாவது சாப்பிடுங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அல்லேலூயா. ரெண்டு துண்டு எனக்காக சாப்பிடுங்க ஐயா அப்படின்னு. இது எதை குறிக்கிறது என்றால், அவருடைய விருப்பம் என்ன, அவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை நாம் அறியாமல் நம்முடைய விருப்பத்தையே நாம் சொல்லுகிறவர்களாக, நம்முடைய விருப்பத்தையே நாம் திணிக்கிறவர்களாக இருக்கிறோம் கடவுளிடத்துல. அல்லேலூயா. எனவே நாம் அவர் என்ன விரும்புகிறார், அவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை நாம் சிந்திக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்படி இந்த காலை வேளையில ஆண்டவர் என்னதான் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார், என்ன நம்மிடத்துல பிரியப்படுகிறார் என்று நாம் பார்த்தோமானால், மீகா 6வது அதிகாரம் 8வது வசனம், மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? அல்லேலூயா. ஆண்டவர் மனுஷனே, நன்மை இன்னதென்று நான் உனக்கு என்ன பண்ணியிருக்கிறேன், போதித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நன்மை என்னதென்று நமக்கு ஆண்டவர் போதித்திருக்கிறார், அறிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து, என்ன சொல்றாரு? நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நாம் நியாயம் செய்கிறவர்களாக, இரக்கமுள்ளவர்களாக, இரக்கத்தை சிநேகிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களிடத்தில் கேட்பது, ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம் நீங்கள் நியாயம் உள்ளவர்களாக, இரக்கம் உள்ளவர்களாக, தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். வேற ஒன்றும் உங்களிடத்துல ஆண்டவர் விரும்புகிறார். இந்த வசனத்துக்கு முன்பாக உள்ள வசனம் அழகாக சொல்லுகிறது, ஆயிரக்கணக்கான ஆட்டுக்கடாக்களின் பேரிலும் எண்ணெயாய் ஓடுகிற பதினாறாயிரங்களான ஆறுகளின் பேரிலும் கர்த்தர் பிரியமாய் இருப்பாரோ என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு இந்த உலகத்துல கேட்கிறது 6000 ஆடு மாடு எதுவுமே, இந்த உலகத்துல பொன் பொருள் எதுவுமே ஆண்டவர் என்ன பண்ற உங்களிடத்தில் கேட்கல. ஆண்டவர் உங்களிடத்துல கேட்பதெல்லாம் நீங்கள் நியாயமுள்ளவர்களாக, நியாயம் செய்கிறவர்களாக, இரக்கத்தை சிநேகிக்கிறவர்களாக, கர்த்தருக்கு முன்பாக மனத்தாழ்மையாக இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதே ஆண்டவர் உங்களிடத்தில் கேட்கிறவராக, எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. எனவே நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக இருக்கும்போது நிச்சயமாகவே கர்த்தருடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றும் போது, கர்த்தர் கேட்கிறது நீங்கள் கொடுக்கும் போது, நீங்கள் கேட்கிறதை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். உங்கள் எதிர்பார்ப்புகளை அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. எனவே இந்த காலை வேளையில நீங்கள் எப்பொழுதுமே ஆண்டவரிடத்தில் கேட்கிறதை ஆண்டவர் கொடுக்கிறவராக இருக்கிற போது, ஆண்டவர் உங்களிடத்தில் எதை கேட்கிறாரோ அதை நீங்கள் கொடுக்கிறவர்களாக மாறுங்கள். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கை மாறும், உங்களுடைய வாழ்க்கையினுடைய நிலைமை மாறும். நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள், உயர்வை பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் வாழ்க்கை எப்போதுமே மேன்மையுள்ளதாக இருக்கும். கர்த்தர் தாமே இந்த நாளிலே உங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. God bless you.